சுடு சுடு சுடுறா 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 டண்டனக்கா டண்டனக்கா டண்டனக்கா, ஏய் ஜெயிச்சிட்டோம்.
தாலிஸ், நீ இப்படிதான் படிக்கிறேன்னு ஏமாத்திட்டு திரியிறியா? உனக்கு டியூஷன் ஏற்பாடு பண்ணி இருக்கிற டியூஷன் டீச்சர் வரட்டும், அப்பதான் நீ சரிப்படுவ.
வரப்போறேன் இல்ல, வந்துட்டேன். நான் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட்.
அம்மா எனக்கு ஏமா டியூஷன் டீச்சரே? நான் நல்லா தானே படிக்கிறேன். ஏதோ கொஞ்ச நேரம் போன் பார்த்ததுக்குள்ள அதுக்குள்ள டியூஷன் டீச்சர் ஏற்பாடு பண்ணிடுவீங்களா? வேணாமா, அவங்கள அப்படியே போக சொல்லுங்க.
அதெல்லாம் நீ சொல்லாத. டியூஷன் டீச்சர் வந்திருக்கிறாங்கல்ல, அவங்க பேச்சு கேட்ட நட, அவ்வளவுதான். மிஸ், அவன் கொஞ்சம் குறும்புத்தனம் பண்ணுவான், அவனை கொஞ்சம் பாத்துக்குங்க. நான் கடைக்கு போயிட்டு வரேன்.
அதெல்லாம் நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன். நீங்க பத்திரமா போயிட்டு வாங்க. என்ன சப்ஜெக்ட் படிக்கிற?
தமிழ்.
தமிழா? சரி, ஏதாவது ஒரு குறள் சொல்லு.
என்ன குரல் சொல்லட்டும்?
உனக்கு பிடிச்ச குறள்ல சொல்லு.
ம்
அதிகமா ஆசைப்படுற ஆம்பளையும் அதிகமா கோபப்படுற பொம்பளையும் நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது. இது எப்படி இருக்கு?
ம், உன்னை திருக்குறள்ல சொல்ல சொன்னா ரஜினிகாந்த் குறள்லயா சொல்ற?
ஆ
தப்பார், ஒழுங்கா அஞ்சு திருக்குறள்ல படிச்சு இப்ப சொல்ற, இல்லைன்னா அவ்வளவுதான் உன்னை.
மிஸ், நீங்க என்ன இவ்வளவு பயங்கரமான ஆளா இருக்கீங்களே?
பெண் தானே, ரொம்ப சாஃப்டா இருப்பேன்னு நினைச்சியா? நான் கொஞ்சம் ரகடான டீச்சர், என்கிட்ட ஜாக்கிரதையா நடந்துக்கோ.
ஓ, நீ ரகடான ஆளா? இப்ப நான் உன்னை பயமுறுத்ததுல நீ அலறி அடிச்சுக்கிட்டு ஓட போற. அட அண்ணா, வாங்க வாங்க.
என்னது அண்ணாவா? அங்க யார் நிக்கிறா? அங்க யாருமே இல்லையே.
மிஸ், கண்ணு நல்லா திறந்து பாருங்க, அது எங்க கணேசன் நின்னுட்டு இருக்காரு. அண்ணா வந்து உக்காருங்க. என்னண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா? சரி இருங்க, நான் உங்களுக்கு போய் டீ எடுத்துட்டு வரேன்.
இந்த பையனுக்கு என்ன ஆச்சு? உண்மையாவே இங்க கணேசன் உட்கார்ந்துருக்காரா?
அண்ணா இந்தாங்க எடுத்துக்கோங்க. மிஸ் இந்தாங்க, நீங்களே எடுத்துக்கோங்க. மிஸ் டீ குடிங்க மிஸ், ஆறிட போகுது.
குடிக்கிறேன்.
ஆ என்னென்ன கேட்டீங்க? மிஸ் அடிச்சாங்களா? ஆமாண்ணா, மிஸ் முதுகுலயே கொஞ்சம் அடிச்சிட்டாங்க, கொஞ்சம் தான் வலிச்சிச்சு. அதுக்கு நீங்க ஒண்ணும் பண்ண தேவையில்ல, பாவம் மிஸ். அண்ணா ஏன்னா கோபப்படுறீங்க? அவங்க எங்க மிஸ்ஸுண்ணா.
இங்க இருந்தா அந்த பேய்கிட்ட நம்மள மாட்டி விட்டுருவோம் போல இருக்கே. எப்படியாவது இங்க இருந்து எஸ்கேப் ஆயிடணும். தம்பி, எங்க வீட்டுல நான் ஃபேன் ஆஃப் பண்ணல, நான் போய் ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன்.
மிஸ் என்ன நீங்க அஞ்சு திருக்குறள் சொல்ல சொன்னீங்களே, சொல்லட்டுமா?
இல்ல இல்ல, வேண்டாம் வேண்டாம், நீ நல்லா படிக்கிற பையன், உங்க அம்மா கிட்ட நான் சொல்லிடுறேன், நீ தனியாவே படிச்சுக்கோ. இனிமே நான் வரமாட்டேன், சரியா?
மிஸ் மிஸ் உட்காருங்க. என்னன்னா மிஸ் கிட்ட பேசணுமா?
இல்ல இல்ல, நான் பேசல, ஆளை விடு.
என்னங்க மிஸ், இப்பதான் வந்தீங்க, அதுக்குள்ள கிளம்பிட்டீங்க?
ஐயோ, நான் இங்க இருக்க மாட்டேன்.
தாலிஸ், மிஸ் கிட்ட என்ன குறும்புத்தனம் பண்ண இப்படி பயந்துகிட்டு ஓடுறாங்க?
அம்மா, நான் ஒண்ணும் பண்ணல, அவங்க எதையோ பார்த்துட்டு பயந்து ஓடுறாங்க. என்ன கணேசன், நான் கரெக்டா தானே சொல்றேன்? அம்மா கிட்ட சொல்லுங்க.
ஓஹோ, இதுதான் விஷயமா? உன் கணேஷ் அண்ணன் வேலைய என்கிட்ட காட்டுறியா?
ஐயோ அம்மா, வேணாம்மா, விட்டுருங்கம்மா. அம்மா, நான் பண்ண